أشهد أن لا إله إلا الله.
الحمد لله، الحمد لله الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، والصلاة والسلام على الرسول الكريم الذي وضح لأمته أحكام الدين كل ما يحتاجون إليه في أمر الدنيا والآخرة. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையிலே allah தாலா எங்களுக்கு பாக்கியமான ஒரு மஜ்லிஸை தந்தான். அந்த மஜ்லிஸில் நாங்கள் எடுத்துகிட்டு போகிற விஷயங்கள் தான் எங்களோட லைஃப்பில் இதுக்கு போகிற வரப்போகிற விஷயங்கள். அந்த வகையில் ஜேர்னி டு ஜன்னா, சொர்க்கம் போகிறதுக்கு எங்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஆசை இல்லாத ஆட்கள் யாரும் இல்லை, ரைட்? இருந்தாலும் நாங்கள் அந்த பாதையை எப்படி தெரிவு செஞ்சுக்கிறோம், நாங்கள் எப்படி அந்த பாதையை அமைச்சு கொள்ள போகிறோம், எங்களோட வாழ்க்கையை எப்படி வச்சுக்கொள்ள போகிறோன்றது தான் வெற்றி இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இந்த செஷனில் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு ட்ராவிங் பண்ணுறதுக்கு ரெண்டு பிக்சர்ஸ் தந்தோம். அந்த பிக்சர்ஸில் உண்மையிலே அந்த சின்ன வீடிக்கு தானே, அதுதான் இந்த உலகம். மேலே இருந்த பெரிய வீடு வந்து ஜன்னா. Okay, right. இந்த பென்சில் இருக்கு தானே, இந்த பென்சில் எங்களுக்கு கிடைச்ச வளம், எங்களுடைய இபாதாக்கள், எங்களுக்கு கிடைச்ச வழிகாட்டல்கள், ரைட்? நேரம் வெரி ஷார்ட் பீரியட், உங்களுக்கு தந்தது ஒரு நிமிஷமும் 30 செகண்டும், ரைட்? எங்கட அந்த குரூப்பில் உள்ள மெம்பர்ஸ் எல்லாரும் எங்களோட குடும்பம், எங்களோட பிளட் ஃபார் ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலியில் உள்ள அடுத்தாக்கள், ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாழ்கிற அந்த என்வாயர்மெண்ட், அதே மாதிரி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்ச அந்த அருட்கள்னு சொல்லலாம், வழிகாட்டல், வெற்றி இருக்குதானே முற்று முழுதா எங்கள்கிட்ட சாய்ஸ். அந்த ரெண்டு வீட்டையும் தந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், எங்கள்கிட்ட உலகம் எங்கேயோ இருக்குது, நாங்கள் இந்த உலகத்தை அழகாக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் அதுலேருந்து நாங்கள் எடுக்க வேண்டிய பாயிண்ட். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், வுஜூஹு யௌமஇதின் நாஇமா, அந்த நாளில் சில முகங்கள் வந்து செழிப்பாக இருக்கும். லிஸஇஹா ராதியா, அவங்க இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவங்க செஞ்ச வேலைகளால் திருப்தி அடைஞ்சு அப்படி சிரிச்சு கொண்டு இருப்பாங்க. ஃபி ஜன்னத்தின் ஆலியா, அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் அவங்க எல்லாரும் இருப்பாங்க.
லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, அங்க தேவையில்லாத பேச்சு, அசிங்கமான பேச்சு, ஆபாசமான பேச்சு, எங்களுக்கு எது நாங்க தேவையில்லை நினைக்கிறோமோ அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஆறுகள் நீரூற்றுகள் அங்க ஓடிக்கொண்டிருக்கும். ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, அங்க வந்து கொஞ்சம் உயர்ந்த கட்டில்கள் இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கட்டில் எல்லாம் சில டைமில் பணிஞ்ச எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் அழகா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அக்வாபு மௌதுஆ, கிளாஸஸ் அங்கே வைக்கப்பட்டிருக்கும், நாங்கள் விரும்பிய பானங்களை குடிக்கலாம். வனமாரிகு மஸ்ஃபூஃபா, சஃப்பு சஃபா அந்த குஷன் இல்லாட்டி அந்த பிலோ கத்தரைகள் இல்லாட்டி அந்த அரப்ஸிட மஜ்லிஸ் செட்டப் நாங்கள் இப்போ போனோம் அது மாதிரி இருப்பாங்க. வசராபியு மப்சூசா, அழகா விரிக்கப்பட்ட கம்பளங்கள் சொல்ற இந்த கார்பெட் அங்கே இருக்கும். ஸோ இதுதான் சொர்க்கத்தில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அருட்கள், நியமாக்கள், allah தாலா தார பரிசு. நாங்கள் கீழே ஒரு தந்தம் ஒரு மொட்டையா சின்ன ஒரு வீடு, மேலே நாங்கள் கிளியராக பார்த்தோமோ தெரியா, சொர்க்கத்துக்குரியது இல்லாட்டியும் கூட மனுஷன் நிம்மதியாக ஃபீல் பண்ணுற ஒரு இடங்கள் இருக்குது. ஸோ இதை மறந்து தான் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துருக்கிறோம். அதுக்காகத்தான் இப்படி ஒரு செஷன். வதக்கியம், நீங்கள் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. allah தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை வதக்கியம், நீங்கள் அவங்களுக்கு நினைவுபடுத்துங்க. ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நாங்கள் எல்லாரும் மறந்து போறாங்க. ஞாபகப்படுத்துகிற விஷயம் ஒன்றைக்கு தானே அது உண்மையிலே பிரயோசனமாக இருக்கும், முஃமின்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். ஸோ உங்களோட வேலை ஞாபகப்படுத்துங்க. அந்த வகையில் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, நாங்கள் என்னென்ன விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுவோம், கொஞ்சம் அவசரமாக போக வேண்டிய தேவையும் இருக்குது. கொஞ்சம் அவசரமாகவே சொல்லிக்கொள்கிறேன், கேஷ் பண்ணிக்கொள்ளுங்க. உண்மையிலே சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இஸ்லாத்துல பேசிக் இல்லை ஃபண்டமெண்டல் என்று சொல்லுவோமே, அடிப்படை விஷயங்களை நாங்கள் அழகாக செய்யணும். அதில் முதல் விஷயம்தான் ஷஹாதத்தான். எப்படி ஷஹாதத்தான்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். allah தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகா வ உலுல் இல்மி காயிமன் பிஸ். allah தஆலா நீதியை நிலைநாட்டுறவன் தானே, அந்த பொசிஷன்ல இருந்து allah தஆலா சொல்றான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர இந்த உலகத்துல வேறு கடவுள், வேறு allah, வேறு இறைவன் இல்லை. ஓகே, வல் மலாயிகா, அவனோட மலக்குகளும் இருக்கிறாங்க. வ உலில் இல்மி வ உலில் இல்ம், அதோட அறிவுள்ளாக்கள் ஸ்காலர்ஸும் இருக்கிறாங்க. ஓகே, அவங்க எல்லாரும் சாட்சியம் கூறணும் என்றுதான் இந்த வசனத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அதுபோல் allah தஆலா சொல்றான், லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். allah தஆலா அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் எல்லாரையும் மிகிச்சவன், அவன்தான், அவனுக்குத்தான் எல்லாமே செஞ்சு கொள்ளையிலும். At the same time wisdom, ஹிக்மா, அந்த ஞானம் வந்து allah தஆலாட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், உண்மையிலே சொர்க்கம் போகிறதுக்கு இல்லாட்டி ஷஹாதா ஏன் முக்கியம்? அப்படித்தானே? இந்த வசனம் ஷஹாதாவையும் தௌஹீதையும் தெளிவாக சொல்லுது. என்ன தௌஹீத்? allah தஆலா ஒருவன், அவனுக்கு இணை துணை இல்லை, பிள்ளைகள் இல்லை, ஃபேமிலிஸ் இல்லை. ஸோ இது தௌஹீத், allah தாலா தனித்தவன். வ ஷஹாதா, allah தாலா அதோடு சேர்த்து அவனோட தூதர், இவங்களுக்கு தான் நாங்கள் கட்டுப்படணும். அப்போ உண்மையிலே சாட்சியம் அளிக்கிறது, விட்னஸ் பண்ணுறது, இல்லாட்டி நாங்கள் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்றது வந்து இஸ்லாத்தோட அடிப்படை முதலாவது விஷயம். அதில் ரெண்டு கருத்துக்கு இடம் இல்லை. உண்மையிலே வணங்கி வழிபடுறதுக்கு தகுதியான ஒரு ஆள் allah தஆலா மட்டும்தான். எனவே இதால தான் ஷஹாதா முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் எங்களோட தேவைகளை, எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் அடுத்த ஆக்கள்கிட்ட தேடி போக தேவையில்ல. எங்களோட வணக்கங்களை, எங்களோட இபாதாக்களை நாங்கள் allah தாலாவுக்கு மாத்திரம்தான் செய்யணும். இதுதான் இந்த ஷஹாதாட உண்மையான பேசிக்கான விஷயம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த டைமில் ஷஹாதா சம்டைம் எந்த அளவு பெரிய இம்பார்ட்டன்ஸாக இருக்காது, இல்லாட்டி அது விளங்காது. எங்களுக்கு ஷஹாதா முக்கியம். ஏன்னா எங்களுக்கு விளங்குதில்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த மார்க்கத்தை வாரிசாக எடுத்தாக்க, எங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸ், எங்களோட பேரண்ட்ஸ் அவங்ககிட்ட இருந்து வந்ததால் இதோட பெருமதி எங்களுக்கு விளங்குதில்லை. உண்மையிலே இஸ்லாத்தை விளங்கி அடுத்த மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தாக்கள், ப்ராக்டிஸ் பண்ணுறாக்கள், அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் இந்த ஷஹாதா ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் சொல்லி.
அல்லாஹ் அக்பர்.
இதுதான் இந்த ஷஹாதா முக்கியம். அடுத்தது allah தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு. நான் சொன்னமே ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்டவர்களே, நாங்க தான் ஈமான் கொண்டாக்கள், நாங்க தானே. allah தாலாவுக்கு கட்டுப்படுங்க, ஒபீடியன்ஸ். ஓகே. வ அத்தியுர் ரசூல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்படுங்க. வ உலில் அம்ரி மின்கும், உங்கள்கிட்ட யாருக்கிட்ட அத்தாரிட்டி இருக்குதோ அவங்களுக்கும் கட்டுப்படுங்க. அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்கும்?
லீடர்ஸ், husband.
லீடர்ஸ், அது யா ஈவன் ஹஸ்பண்ட், அதே மாதிரி ஸ்காலர்ஸ், ஒரு நாட்டு கவர்மெண்ட், ஈவன் நாங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸ்.
இந்த நாட்டில் நாங்கள் இருக்கிறோன்னு சொன்னால் இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதுக்கு நீங்கள் கட்டுப்படணும். கட்டுப்படாமல் இந்த நாட்டில் எப்படி நாங்கள் வாழ்றது? அது எப்படி islam ஆகிடும்? ஸோ இந்த நாட்டுக்கு கட்டுப்படுறதும் islam. எங்களுக்கு சொல்லல நாங்கள் முஸ்லீம் அவங்க காஃபிர், பட் இந்த நாடு எங்களுக்கு சில ப்ரிவிலேஜ் தந்திக்குது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் இந்த நாட்டோட சட்டங்களுக்கு கட்டுப்படணும். ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் சொல்கிறத நாங்கள் கேட்கணும். கேட்காம எப்படி நான் இஸ்லாத்தை அங்கே இது பண்ணுறது? ஏண்டா இஸ்லாம்ன்றது அஸ்லம இஸ்லாத்தை ஏற்றான், அட இன்னொரு கருத்து கட்டுப்பட்டான். இஸ்லாம்ன்றது டோட்டல் ஒபீடியன்ஸ். கட்டுப்படாத ஒரு ஆளுக்கு islam இல்லை. ஸோ எந்த இடத்துல அத்தாரிட்டி இருக்குதோ அங்கே நீங்கள் கட்டுப்படணும். அதைத்தான் இந்த குர்ஆன் வசனம் சொல்லுது.
أشهد أن محمدا رسول الله.